துப்பாக்கியிலிருந்து வெளிவந்த முப்பது குண்டுகளும் உடல்ல பாஞ்சி அதுல இருபத்தி மூணு குண்டுகள் உடலை கிழிச்சுக்கிட்டு போய் மீதி ஏழு குண்டுகள் உடம்புலயே சிக்கி போயிருக்கு. வரலாற்றுல இப்படி ஒரு பிரதமர் கொடூரமா கொலை செய்யப்பட்டதா சரித்திரமே இல்ல. நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லைங்க, அன்றைய பிரதமரா இருந்த இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பது அப்போ ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும் பொழுது, என் மக்களுக்கு என்னால முடிஞ்சதை நிறைய பண்ணிருக்கேன், எப்ப வேணா நான் அவங்கள விட்டு பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு யதார்த்தமா சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நைட்டே உளவுத்துறை அதிகாரி இந்திரா காந்தியை நேர்ல பார்த்து, உங்க எதிரிகளோட கூட்டத்தில் உள்ள சில இன மக்களே உங்களுக்கு பாடிகார்டா இருக்காங்க, அவங்கள உடனே தூக்கிட்டு பாதுகாப்பு ஒளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியும் கூட என் நாட்டு மக்கள் என்ன போய் என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க அந்த பெண்மணி. சரியா அதுக்கு அடுத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்னு அப்போ கூட வந்த பாடி கார்டே பாத்தீங்கன்னா கையில உள்ள மெஷின் கண்ணை வச்சு முப்பது குண்டையும் இந்திரா காந்தி உடம்புல இறக்குறாரு. ரத்த வெள்ளத்துல ஹாஸ்பிட்டலுக்கு உடனே தூக்கிட்டு போனா அடுத்த நாள் இந்தியாவே அழுகிற நிலைமைக்கு போயிருக்கு. காரணம், அன்னைக்கு எல்லா செய்தித்தாளையும் அந்த தலைப்பு செய்தி, இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி துப்பாக்கி தோட்டாவால் துளைக்கப்பட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு.